இன்பமான வாழ்வுக்கு இணைய வழி ஆலோசனைகள் என்ற நிகழ்ச்சியின் வழி உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. வணக்கம். நான் வைத்தியர் Agasthiar Rathy Lekshmikanth. இன்னைக்கு நம்ம முடவன் ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்யறதுன்னு எல்லாரும் கேட்டதுனால எப்படி செய்ய போறோம் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ பாருங்க, இதுதான் அந்த முடவன் ஆட்டுக்கால். நல்ல ஒரு ஆட்டோட ரோமம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைட்டில் அப்படியே குத்துற மாதிரி, இந்த நகம் குத்துற மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு விதமான கிழங்கு. இப்போ இந்த கிழங்கை வச்சு நம்ம எப்படி சூப் செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்மளோட முடவன் ஆட்டுக்கால் கொல்லிமலையிலேருந்து வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த முடவன் ஆட்டுக்காலை இப்படி நம்ம காய வச்சு நம்ம பவுடர் பண்ணி, பவுடர் பண்ணாமல் அப்படியே வெட்டி காய வச்சு உங்களுக்கு நம்ம ரெடியாக கொடுத்துருக்கோம். இதையும் கஷ்டமா வேக வச்சு ஊற வச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லா ஸ்பைசஸும் போட்டு நம்ம ரெடி பண்ணி பவுடர் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது, அந்த ஸ்பைசஸ். இப்போ எனக்கு அப்படிலாம் வேணாம், எனக்கு முடவன் ஆட்டுக்காலில் எனக்கு கிடைக்கும், நான் சூப் செய்ய போகிறேன் அப்படின்றத நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னு பாருங்கள். தேவைப்படும் பொருட்கள் மஞ்சள், சோம்பு, சீரகம், மிளகு, கிராம்பு, ஏலம், மல்லி, பட்டை, Ceylon cinnamon, Himalayan purified salt, அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பூண்டு தேவைப்படுது, இஞ்சி தேவைப்படுது, கொத்தமல்லி தேவைப்படுது, கருவேப்பிலை தேவைப்படுது, வெங்காயம் தேவைப்படுது. இதான் பொருட்கள், நம்மளுக்கு தேவைப்படும் பொருட்கள். ஒரு முடவன் ஆட்டுக்கால் சூப் செய்யறதுக்கு ஐயோ இவ்வளோ பொருளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி, முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முடவன் ஆட்டுக்கால் நம்ம ரெடிமேடாக சூப் மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம காட்டின அத்தனை பொருட்களுமே இதில் போட்டிருக்கு. இதில் எப்படி சூப் செய்ய போகிறோம் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். முதல்ல ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கோம். இரும்பு சட்டியை தட்டிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயை அதில் விட்டுக்க போகிறோம். இப்போ அந்த தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு கொஞ்சோண்டு வெங்காயத்தை எடுத்து வெட்ட போகிறோம். சட்டி சூடாகிறதுக்குள்ளே வெங்காயத்தை ரெடி பண்ணி வெட்டிடுங்க. இப்போது எண்ணெய் சூடாகிறது, நம்ம வெங்காயத்தை போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சோண்டு பூண்டும் கொஞ்சம் இஞ்சியும் நம்ம இடிச்சுக்க போகிறோம். வெங்காயத்தை போட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது எடுத்து நம்ம போட்டு கொஞ்சோண்டு அப்படியே நல்லா வாசம் வர்ற வரைக்கும் மைல்டாக வதக்க வேண்டியதான். இப்போது வெங்காயம் போட்டிருக்கோம், எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கோம். பிளெண்டரில் இருக்க டக்குன்னு அரைச்சிக்கிறேன் அப்படின்றவங்க போட்டு அரைச்சிக்கலாம். தயவுசெய்து அதை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இஞ்சி பூண்டு விழுது நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஓகே, இப்போ இது நல்லா வெந்துருச்சு. ஆ நல்லா வெந்தோன்னா நம்மளுக்கு வாசம் வந்துருச்சு. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிட வேண்டிதான். ஊற்றிட்டு நம்மளுடைய எல்லா ஸ்பைஸும் சேர்க்கப்பட்ட முடவன் ஆட்டுக்கால் சூப்பு இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அதில் போட்டு இப்படியே கலந்து உண்டுக்க வேண்டிதான். முடிஞ்சிருச்சுங்க. இது கொதிச்சிருச்சுன்னா உப்பை போட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி ம புதினா போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பு ரெடி. வடிகட்டி குடிக்க வேண்டிதான். எப்படி நீங்கள் டூ மினிட்ஸில் நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் டூ மினிட்ஸில் சூப்பு செஞ்சு சாப்பிட போகிறீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அது கொஞ்சம் வெந்து வரும்போது உப்பை மட்டும் நம்ம போட்டுக்க போகிறோம். உப்பு இப்போ கொதிக்கும். கொதித்த உடனே நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி புதினா வச்சுருக்கோம். ஸோ புதினாவை கொஞ்சம் வெட்டிக்க வேண்டிதான். புதினா இலையில உள்ளே போட்டுற வேண்டிதான். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம டூ மினிட்ஸ் நீங்கள் பாருங்கள், வீடியோவே பாருங்கள், டூ மினிட்ஸில் தான் நம்ம சூப்பு செஞ்சிட்டோம். இப்போ கொத்தமல்லியும் உள்ளே போட்டுட்டோம். ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட சூப்பு. இப்போ மணமான சூப்பு ரெடி. நல்லா அழகான இப்படி போட்டு வச்சுட்டு குடிக்க வேண்டிதான். இதுதான் முடவன் ஆட்டுக்கால் சூப் செய்கிற மெத்தட். நன்றி, நமஸ்காரம்.